அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. கைலாஸ் மாணவர் விடுதியில் ஆண்டு விழாவுக்காக அனார்கலி நாடகம் நடந்தது. முடிந்ததும் திரை விழுந்தது. பார்வையாளர்கள் பேசிக்கொண்டே வெளியே வந்தார்கள். கமால் சொன்னான், சம்பாபாஜி, இப்படி மேடையேறி நடித்துக்கொண்டே இருங்கள். அனார்கலியை விட சிறந்த கதை உங்களுக்கு நாடகமாக கிடைக்கவில்லையா? மனமகிழ் பேதமைக்கும் எல்லை இருக்க வேண்டும். இப்படியா? பிறகு கூட்டத்தில் கலந்து மறைந்தான் கமால். கௌதமன் அருகில் வந்து சொன்னான், கமால் மீது உங்களுக்கு கோபமா? அன்று புரொஃபசர் வீட்டில் அவன் உங்களிடம் கடுமையாக பேசிவிட்டான். அவன் சார்பில் நான் உங்களிடம் மன்னிப்பு கோருகிறேன். எனக்கு கமாலிடம் கோபமில்லை கௌதமன். யாரிடமும் கோபித்துக் கொள்ள எனக்கு உரிமை இல்லை. நீங்கள் வீரத்தியாகியாக விளங்க பேசுகிறீர்கள். எதற்காக இந்த சோர்ந்த வேதனை பேச்சு பேசுகிறீர்கள்? நீங்கள் மிக மோசமானவர்கள், மட்டரகம். சம்பா கடுமையாகச் சொன்னாள். நாங்கள் வெகுளிகள், திறந்த மனதுள்ளவர்கள். ஆனால் திறந்த மனதுள்ளவர்களில் மற்றொரு ரகமும் உண்டு, பெரியண்ணா போன்ற ரகம். நீ ஏன் இப்படி பேசுகிறாய்? எனக்கு இப்படி தோன்றுகிறது. நான் பெரிய துப்புரவான காலரியில் நிற்கிறேன். எனக்கு எதிரே ஒன்றன் பின் ஒன்றாக பல திரைகள் விலகிக் கொண்டிருக்கின்றன. இப்போது இறுதித்திரை, கருப்பு திரை மீதமிருக்கிறது. சம்பாபாஜி, உங்களுடைய பிரச்சனை பியூர்லி பர்சனல், உங்களுக்கே சொந்தமானது. உங்களுக்கு பெரியண்ணனிடம் அளவில்லா காதல். இதுதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் மூலம். மீதமெல்லாம் வெறும் பிதற்றல்கள். வேறு பிரச்சனைகள் என்பவையெல்லாம் வெறும் சொல் ஜாலம், பொருளற்ற சொற்கள். கௌதமன் வழக்கப்படி பெரிய உபதேசியாரைப் போல தத்துவ விளக்கமாக பேசினான். தலையத் சரியாகத்தான் சொன்னாள். நீயும் பகட்டாகத்தான் விளம்பரப்படுத்திக் கொள்கிறாய். உன்னோடு பேசுவது கலீல் ஜிப்ரானின் அம் அல்முத்சோஃபாவோடு உரையாடுவது போல் இருக்கிறதப்பா. கௌதமன் கலவரமடைந்தான். சம்பாபாஜி, தயவு செய்து கோபம் கொள்ளாதீர்கள். என்னை உங்கள் வீட்டுக்கு அழைத்து போய் காப்பி போட்டுக் கொடுங்கள். அங்கே இதை பற்றி நாம் தீர்க்கமாக விவாதிப்போம். தயவு செய்து கோபிக்காதீர்கள். மனிதன் ஒரு முறைதான் பிறக்கிறான். சரி, வாருங்கள், போகலாம். காலேஜுக்கு பின்னால் சாந்த்பாக் பகுதியில் லெக்சரர் சதா தீட்சித்துடன் சிறிய காட்டேஜ் இல்லத்தில் இருந்து வந்தாள் சம்பாபாஜி. இருவரும் அங்கு வந்து வெளிவராந்தாவில் உட்கார்ந்தார்கள். எதிரே கொய்யாத்தோப்பில் கிளிகளை விரட்டுவதற்காக காவல்காரன் குரல் எழுப்பிக் கொண்டிருந்தான். கௌதமன் பிரம்பு நாற்காலியில் அமர்ந்து வாழை தோட்டத்தை பார்த்து கொண்டிருந்தான். சம்பா காப்பி போட்டுக் கொண்டு வந்தாள். சம்பா எதிரே சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டதும், சம்பாபாஜி, நீங்கள் மிகப்பெரியவர், வெரி கிரேட், ஆண்டவன் ஆணையாகச் சொல்லுகிறேன். உண்மையாகவா? சம்பாபாஜி, ஒன்று மட்டும் சொல்லுங்கள். கேளேன். பெரிய அண்ணனை எத்தனை வருடங்களாக அறிவீர்கள்? பல வருடங்களாக. இத்தனை வருடங்களாக என்ன செய்தீர்கள்? படித்துக் கொண்டிருந்தேன்.
பிறகு மேலும் படித்துக் கொண்டிருந்தேன். இதற்கு பிறகு பிறகும் படித்துக் கொண்டுதான் இருப்பேன். வேறு என்ன செய்ய வேண்டுமாம்? அப்படியானால் இத்தனை காலமாக பெரியண்ணனை எப்படி பொறுத்து வந்திருக்கிறீர்கள்? அவரை முதலில் சந்தித்த போது உங்களுக்கு பதினேழு பதினெட்டு வயது இருக்குமே. அவரை பற்றிய நினைவு உங்கள் உள்ளத்தில் சீமாட்டிகளின் உல்லாச பொழுதுபோக்கு போல் பதிந்துவிட்டது. இத்தனைக்கும் நீங்கள் சீமாட்டி இல்லை. உங்களுக்கு ஒன்று மட்டும் தெளிவாகச் சொல்ல விரும்புகிறேன். நீங்களே கொஞ்சம் சிந்தித்துப் பார்த்தால் புலப்படும். அதாவது உங்கள் காதல். பிதற்றி வலியாதே. பிதற்றலா? ஆண்டவா, நீங்கள் சரியான முரட்டு இலக்கிய பண்டிதை. காதலில் கெடுதி என்ன? காதல் மிக நேர்த்தியானது. நானே அதில் சில தடவைகள் சிக்கியிருக்கிறேன். ஆனால் நடுத்தர வர்க்கத்து பெண்கள் இந்த மாதிரி பேச்சை தவறு என்று நினைக்கிறார்கள். சம்பாபாஜி, சாரி, இவ்வளவு மோகனமான நேரம். இப்போது உங்களை சித்தார் வாசிக்கச் சொல்லி ஆனந்தமாக கேட்க வேண்டும். மாறாக உங்களை பிரச்சனைகளின் சிக்கலை பற்றி விவாதிக்க வைத்து விட்டேனே, மடமை. பிறருடைய பிரச்சனைகளின் சிக்கல் கூட வலுவான பெரிய ராக்கெட் தான். மேலும் உங்களை போன்ற மாணவர்களை உட்கார வைத்து தினமும் கல்லூரியில் பாடம் நடத்துகிறேன் என்பதை மறந்துவிட்டீர்கள். எனக்கு தெரியும் நீங்கள் இப்படி பேசுவீர்கள் என்று. நம் வாழ்க்கை முழுவதுமே இப்படி ஒரே வகை பேச்சுக்களிலேயே கழிந்து விடுகிறது. முகத்தை கவிழ்த்து கொண்டு வெளியே பார்த்தான். பெரியண்ணன் ரொமான்டிக்காக இருப்பதற்கு என்ன மேனரிசம்களை கையாண்டிருப்பார் என்பதை அறியேன். என்ன பேச்செல்லாம் கொஞ்சலாக பேசியிருப்பார் என்பதும் தெரியும். அவர் பிரெஞ்சு மிக நன்றாக பேசுவாராமே. அது சரி, நீ ஏன் அவரை கண்டு எரிச்சல் கொள்கிறாய்? சம்பா கேட்டாள். கௌதமனின் முகம் நாணிச்சு வந்தது. என் எரிச்சலை பற்றி உங்களுக்கு என்னவாம்? இவ்வளவு திடமான ஆண்மகன் இவ்வளவு பலவீனமாகவும் இருப்பதைக் கண்டு சம்பா ஆச்சரியப்பட்டாள். நான் சொல்ல வந்தது இதுதான். எங்கள் குழுவில் எல்லோரும் பெரியண்ணனை மூத்த சகோதரராக எண்ணி மரியாதை காட்டி வருகிறார்கள். நீயும் இதை மதித்தாக வேண்டும். இங்கு வந்த பிறகாவது நாகரீகமாக பழக தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். எப்போது பார்த்தாலும் வம்பு, வாக்குவாதம், புரட்சி, கலகம், போராட்டம். இங்கேதான் கள்ளுக்கடை மாதிரி சந்தடி சச்சரவு குறைவில்லாமல் இருக்கிறதே. நீ வேறு வந்து சேர வேண்டுமா? சம்பாபாஜி, நீங்கள் பெரிய அண்ணனை மணந்து கொண்டிருந்தால் வேடிக்கையான கோமாளியாக மாறியிருப்பீர்கள். தக்மினா சமாச்சாரம் வேறு. அவர் இதற்காகவே பிறந்திருக்கிறவர். நீங்களோ அது தனி. இப்போது சம்பா பெருமையாக வெட்கிப் போனாள். மனநெகிழ்வை மறைத்து பெரிய தோரணையில், நான் உங்கள் கருத்தை கோரவில்லையே. நான் எங்கே கருத்துரை வழங்குகிறேன்? என் கருத்துரையை ஏற்க உங்களுக்கு துணிவு இருந்திருக்கிறமானால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறாது. ஆனால் நீங்களோ இந்த மெத்த படித்த பெண்ணை பாரேன். கௌதமன் எழுந்து நடைபோட்டவாறே மேடை நடிப்பு வசனத்தைப் போல் சொல்லிக் கொண்டான். இந்த மெத்த படித்த பெண் எக்கனாமிக்ஸ் நிபுணி. வட்டார மொழி சொற்கள் இயல் பற்றி ஆராய்ந்து மூளையை வாட்டிக்கொள்ளும் மேதை அப்பாவி பெண். வருடக்கணக்காக எத்தைய சங்கடத்தில் சிக்கித் தவிக்கிறாள். நவீன மோகாலயத்தில் சிக்கித் தவிக்கும் அப்பாவி பெண். அறையின் நடுவே நின்று கொண்டு கத்தினான். கௌதமன், நீ வெறும் பைத்தியம்தான் என்று சிரித்துக்கொண்டே சொன்னாள் சம்பா.
அடாண்டவா, இதென்ன வினோதம்? ஒழுங்காக வழக்கமாக கிளப்புக்கு போய் ஓல்டா வால்தேஜ் நடனமாடுகிற பிக்னிக் பார்ட்டிகளில் கல்லூரி பெண்களை மூவியல் பிலிம் பிடித்து மகிழ்கிற பெண்ணை போல் மென்மையான அழகு படைத்த இதற்காக கர்வம் கொண்டிருக்கிற ஒரு வாலிபரை நீங்கள் பிடித்திருப்பதாக விரும்புவதாக சொல்கிறீர்கள். சரி, அப்படியொரு காதல் கொள்ளச் சம்மதமானால் என்னைத்தான் காதலித்து வையுங்களேன். இல்லாவிட்டால் கமால், ஹரிசங்கர் இவர்களிடத்தில் என்ன குறை? இவர்களை தவிர எத்தனையோ பேர்கள். இவர்கள் எல்லோரையும் விட நான் தனிரகம். அலாதியானவன் என்பது வேறு விஷயம். பிறகு மறுகணமே தீவிர நிலையில் பேசலானான். வேண்டாம் சம்பாபாஜி, இதில் சங்கடம் இருக்கிறது. நீங்களெல்லாம் பரம்பரை பெருமைக்காக உயிரை விடுபவர்கள். இந்த பெருமைகளுக்கென்றே தனி புகழ்பா அந்தாதி வேண்டும். உங்களுடைய பரம்பரை பெருமை பெரியண்ணனின் கவர்ச்சி பெருமை, குல்பிசான் சிங்கடேவாலி மாளிகைகளின் பழம்பெருமைகள். மனமகிழ்வு வெறும் மனமகிழ்வின் விளைவு என்ன? சரி, ஏதாவது புதிய காரியம் செய்கிறீர்களா? காலேஜில் பாடம் சொல்லிக் கொடுக்கிறேனே. சம்பா தன் வசமிழந்த நிலையில் இருப்பதாக உணர்ந்தாள். எதிர்பாராத இரக்கமற்ற தாக்குதலுக்கு அவள் ஆளானதால் அவளுடைய கவசமெல்லாம் நொறுங்கிவிட்டது. பல வருடங்களாகவே தன் கருத்துக்களையும் கொள்கைகளையும் உணர்வுகளையும் மிகச் சிறந்தவையாக எண்ணி வந்திருக்கிறாள். இப்போது ஒரே கணத்தில் அவளுக்கு தன்மீதே பரிதாபம் ஏற்பட்டது. துயரம் அழுத்த குரலில் உரத்த குரலில், இப்போது ஒவ்வொருவரும் கலைஞராகிவிட முடியாது. நீங்கள் கலைஞராக வேண்டாம். இப்போதெல்லாம் கலைஞர்களின் பட்டாளங்களே எல்லா இடங்களிலும் திரிந்து கொண்டிருக்கின்றனவே. ஏதாவது அடிப்படையாக உருப்படியான காரியத்தை செய்யுங்களேன். எவ்வளவு காரியங்கள் செய்வதற்கிருக்கின்றன. நாலா பக்கமும் பார்த்துவிட்டு களைப்புடன் நெட்டுயர்பட்டு, உங்களுக்கு எந்த காரியமும் தோன்றவில்லையா என்று கேட்டான். தோன்றாமல் என்ன, தெரிகிறது. ஆனால் வாழ வேண்டியிருக்கிறதல்லவா? வேலை பார்க்கிறேன். முன்னூறு ரூபாய் மாதம் கிடைக்கிறது. என் தந்தை சாதாரண ரக வக்கீல்தான். நான் உன் போன்ற சீமான்களைப் போல் ஏழ்மையை பற்றி கேள்வி ஞானம் கொண்டவள் அல்ல. உண்மை நிலையை அனுபவபூர்வமாக அறிந்திருப்பவள். பெரியண்ணாவோடு திருமணமாகியிருந்தால் நீங்களும் கிளப்புக்கு போய் ஓல்ட் வால்ஸ் நடனமாடிக்கொண்டிருப்பீர்கள். ரைடிங் புரிய போயிருப்பீர்கள் இல்லையா? கபடையில்லாமல் கேட்டு வைத்தான். ஏன் சிவப்பு கொடியை பிடித்துக்கொண்டு தெருவிலே ஓட வேண்டுமா? அப்படியானால் திருமணம் உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் ப்ராப்ளங்களை தீர்ப்பதுதான், போதிப்பதுதான் என்று சொல்லுங்கள். சம்பாபேகம், நான் உங்களை மற்ற பெண்களை விட தனித்தவளாக நினைத்தேன். சரி, உங்களுக்கு அந்த சீமான் வீட்டு பிள்ளை மீது இவ்வளவு மையல் ஏன்? தெரியாது. சிறுமியைப் போல் வெட்கித் தவித்தாள் சம்பா. அவளுக்கு சற்று வேதனையாகவும் இருந்திருக்கும். கௌதமன் அறைக்குள் உலாத்தியவாறு, அப்படியா, உங்களுக்கு வாலிப்பு மேனிகள் பிடித்திருக்கின்றனவா? கவிதை இயல்பு கொண்டவள், லலிதமான சுபாவம் பூண்டவர் நீங்கள். சுவர் கண்ணாடியில் புருவத்தை உயர்த்தி தன் முகத்தை பார்த்துவிட்டு, என்னையும் இப்படி யாராவது உயர் ரகமாக காதலிக்க முடியுமா? சரியாக பார்த்தால் நான் அப்படியொன்றும் அழகில்லாதவன் இல்லை என்றான்.
சாந்தா உன்னை உயர்ரகமாக காதலிக்கவில்லையோ? இதை கேட்டதும் கௌதமன் திகைத்து நின்று விட்டான். அவன் கவசம் உடைப்பட்டதைக் கண்டு மகிழ்ந்தாள் சம்பா. கௌதம், வீரப்பெருமகனே, நீயும் கண்ணாடி மாளிகையில்தான் இருந்திருக்கிறாய். பிறர் மீது கல்லெறியும் போது இதை நீ நினைவில் கொள்ள வேண்டும். உனக்கு சாந்தாவை பற்றி என்ன தெரியும்? நீ அவளை விரும்பவில்லையா? அவள் யாராக இருந்தாலும் சரி, உன் ஒன்றுவிட்ட அண்ணனின் மனைவி, உன்னை விட ஐந்து வயது மூத்தவள். நாம் எவரை உபதேசகர் என்று எண்ணுவது? யாருக்கு உபதேசிப்பது? இப்போது நீ அந்த சாந்தா நீலாம்பரரை மறந்து கொண்டிருக்கிறாய். வெகு நாட்களாக நீ அவளுக்கு இங்குள்ள தகவல்களை விரித்து கடிதம் எழுதவில்லை. அவள் உனக்கு இன்டலெக்சுவல் தோழி. அவளை நீ மணந்து கொள்ள முடியாது. நிர்மலாவையும் மணக்க முடியாது. தீரர் கௌதம், இது பெரிய சமாச்சாரம். இதில் உன் கொள்கைகளை கவைக்குதவாதவையாகிவிடும். செல்லுபடியாகாது. நான் ஆமீர் ராஜாவை விரும்புகிறேன். அவருக்கும் எனக்கும் இன்டலெக்சுவல் தோழமை இல்லை. ஆனால் கௌதம், எனக்கு உன்னையும் பிடித்திருக்கிறது. இதற்கு என்ன செய்ய? மனித தொடர்புகள் விசித்திரமானவை. எனக்கு மெல்ல மெல்ல நீ பிடித்தமாகிக் கொண்டிருக்கிறாய். நான் மோசமானவளா? இல்லை. மனிதர்களை நேசிப்பது என் இயல்பு. நான் இவ்வளவு சப்பை கட்டு கட்டுவதெல்லாம் உன் கண்ணாடி வீடும் நொறுங்கிவிட்டது என்பதை காட்டத்தான். அதை பாவம் நீயே நொறுக்கிவிட்டாய். இன்னும் கொஞ்ச காலத்திற்கு அதை வைத்திருக்க கூடாதோ? வேதனையோடு சொல்லி முடித்தாள் சம்பா. கௌதமன் ஏதும் பேசவில்லை. சம்பாவுக்கு அவனிடம் இரக்கம் ஏற்பட்டது. எவ்வளவு இனிமையான வாலிபன்! ஹரிசங்கர் கமால் போலவே மேம்போக்கானவன். மகா விசமக்காரன் வாயாடி. இவர்கள் இருவரும் எங்கே இருந்துதான் தேடிக்கொண்டு வருகிறார்களோ இந்த மாதிரி குரூக்கை? உனக்கு சாந்தாவை பற்றி என்ன தெரியும்? கௌதமன் முறைத்தான். அவன் சம்பாவை கண்டித்தான். அதட்டுகிற அளவுக்கு நெருக்கம் கொண்டான். இனி அவளை அவன் ஏசலாம், விமர்சிக்கலாம். இந்த ஒட்டுறவு சம்பாவை விசனப்படுத்தியது. அவள் நிதானமாகச் சொன்னாள். கௌதம், இந்த கூட்டத்தை மன்னித்து விடப்பா. நலிவு கண்ட கூட்டம் நாங்கள். திறந்த புத்தகங்கள். எங்களிடம் மிஸ்ட்ரி ஏதும் கிடையாது. நீ என்னை மிகவும் புரிந்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு மனிதனும் மிகவும் வெளிப்படையானவன்தான். நல்ல வெளிச்சத்தில் இருக்கிறோம். இருளோ நிழலோ கிடைக்காது. நீ போய் மறைந்து கொள்ள. நான் உன்னை பார்க்கும்போது நானும் வெளிச்சத்தில் அப்படியே நிற்பது போலவும் நீ என்னை முன்னும் பின்னுமாக நோட்டம் விடுவது போலவும் தோன்றுகிறது. ஆனால் நான் உன்னை முன்னும் பின்னுமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால் எனக்கு தெரியும் நீ என்னை முன்னும் பின்னும் பார்த்து கொண்டிருக்கிறேன். சம்பா, பேச்சை நிறுத்து. சொற்கள் நம்மை கபலீகரம் செய்துவிடும். சொற்களை அழித்து விடலாம், பொருள் அப்படியே இருக்குமே. நாம் என்ன செய்ய முடியும்? சம்பா ஆற்றாமையோடு சொன்னாள். தலையத்து ஒரு நாள் வெங்கடவாளி மாளிகையில் நிர்மலாவிடம் சொன்னான். இதை கேட்டாயா? பெரியண்ணன் கௌதமனை பார்த்து பொறாமைப்படுகிறார். கௌதமனை கண்டா? அடக்கடவுளே, இது பெரிய தமாஸ்தான். அந்த அப்பாவியை பார்த்து யாராவது பொறாமைப்படக்கூட முடியுமா? அவன் மகா டிஃபென்ஸ்லெஸ் ஆசாமியாயிற்றே. ஆமாம், அதாவது அவன் வந்து களவாணிகள் கூட்டம் மாதிரி இவர்களிடையே பாசம் பரிவு அதிகம். ஆனால் சம்பாபாஜியே ஒருவேளை. நிர்மலா ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தவள் திடீரென்று சொன்னாள். சிச்சி, இந்த மாதிரி அஷ்டு பேச்செல்லாம் பேசாதே. இதிலே அஷ்டுத்தனம் என்ன? காலக்கோளாறு உள்ளதுதானே. நிர்மலா பெருந்தோரணையோடு சொன்னாள். பிசகு, தலையை தீவிரமாக எதிர்த்தாள். சம்பாபாஜி இவ்வளவு முதிர்ச்சி அடையாதவள் இல்லை. சரி, கௌதமனை நீ காதலிக்க முடியுமா? காதலிக்கிறாயா? கொடூரமாக கேட்டுவிட்டாள். கௌதமனையா? வாழ்ந்தது. இவ்வளவு சகஜமாக பழகிய பிறகு அதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. காதல் கொள்வதற்கு கொஞ்சம் ஒளிவு மறைவு கூச்சம் தேவை my dear. Nirmala வெகுளித்தனமாகச் சொன்னாள். இந்த ஒளிவு மறைவு கூச்சம் இத்தியாதிகளை எதிர்த்து போர் தொடுக்கப் போகிறோம். தலையத். பின்னே என்னவாம்? நிர்மலா ஆமோதித்தாள். உண்மையாகவே சம்பாபாஜி இப்படியாகத்தானே தொடர்ந்து காதல் புரிவதானது நம்முடைய சைக்காலஜியை குளறுபடி செய்துவிட்டது. ஆண்டவன் திருவிளையாடல். எப்போது இங்கு வந்தாலோ? நினைவிருக்கிறதா? நம் ஃபர்ஸ்ட் இயரில் இருந்தோம். அப்போதிருந்தே இந்த சமாச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு மட்டமான சமாச்சாரம் இது! மிக மட்டமான சமாச்சாரம்தான். நிர்மலா மறுமுறையும் ஆமோதித்தாள். பெரியண்ணன் இவ்வளவு தீவிரமாக இருக்கும்போது இவள் ஏன் அவரை மணந்து கொள்ள மாட்டேன் என்கிறாள்? மர்மம் புரியவில்லையே. இதற்குள் சைக்கிளில் கௌதம நீலாம்பரன் வந்து சேர்ந்தான். இந்த எளியவனின் வயிற்றுப் பிழைப்பு இங்கிருந்துதான் பட்டுவிட்டது என்பதை விண்ணப்பிக்கவே வந்திருக்கிறேன், கௌதமன் கூறினான். எங்கே போகிறாய் என்றாள் தலையத். இப்படி கொஞ்சம் வெளிநாடு வரைக்கும் பத்திரிகைக்காரர் அனுப்பி வைக்கிறார். இப்படி கொஞ்சம் வெளிநாடு வரைக்கும். ம் தலையத் அப்படியே சொல்லிக்காட்டி, என்ன ஹம்பக்குது, நாங்கள் வெளிநாட்டுக்கு போகவே முடியாதவர்கள் மாதிரியும் நீ என்னவோ கொள்ளை காட்டுக்கு போய் வருவது மாதிரியும் பெருமைப்பட்டுக் கொள்கிறாயே. நீ போ, நாங்களும் பின்னாலேயே வந்து சேருகிறோம் என்றான். டியர், மிக வருத்தமாக இருக்கிறது நீ போகிறாயே என்று ஹரிசங்கர் கூறினான். தலையத்துள்ளே நிர்மலாவிடம் சென்றான். வாத்தியார் கிளம்புகிறார். நானும் இப்போதுதான் கேட்டேன். நிர்மலா அழுது கொண்டிருப்பதைக் கண்டு தலையத் துணுக்கிற்றாள். அடமடப்பெண்ணே, எதற்காக அழுகை? கல்யாணம் செய்து கொண்டு நீயும் கூட போய்ச் சேரேன். உனக்கும் அவனுக்கும் எப்போதோ நிச்சயமானதுதானே. என்னை கல்யாணம் செய்து கொள்வானா? சம்பாவை சுற்றி கொண்டிருக்கிறானே. எனக்கு போட்டியாக ஆயுள் பூராவும் அவளையே மொய்த்துக் கொண்டிருப்பான். நான் சம்பாவுக்கு நிழலாக வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டுமா? நிர்மலா அழுது கொண்டே சொன்னாள். சம்பாபாஜி, அடி சம்பா, உன்னை விட மோசமானவள் யாரும் இல்லையடி. நீ இன்னும் யார் யாருடைய தலைவிதியை சீர்குலைக்கப் போகிறாயோ? தலையத் சினந்தவாறு குந்தியிருந்தாள். முட்டாள் பெண்ணே, அழுது தொலைக்காதே. குரல் தடைந்து ஒலிக்கவில்லை. கூடத்தில் கௌதமனும் ஹரிசங்கரும் எக்காலமிட்டுச் சிரிப்பது கலகலத்தது. தலையத்திற்கு சம்பா பேரில் இவ்வளவு அதிக வெறுப்பு இதற்கு முன் ஏற்பட்டதில்லை.
சம்பா ஜன்னலருகில் சென்று வானத்தை பார்க்கலானாள். பக்கத்து அறையிலிருந்து ஒரு சிறுமி கண்ணபிரானின் காதல் கீதத்திலிருந்து ஒரு வரியை பாடிக்கொண்டிருந்தாள். என் கண்ணன் இல்லாமல் என் வாழ்வு நிறையக் காணேனே, அமையக் காணேனே. சம்பாவிற்கு புதிய உண்மை புலப்பட்டது. காதல் என்பது உண்மையில் விரகம்தான், பிரிவு துன்பம்தான். புல்தரையில் பெண்கள் உலாத்திக் கொண்டிருந்தார்கள். சோசியல் ரூமில் பியானோ ஒலித்துக் கொண்டிருந்தது. எல்லா பக்கங்களிலும் கோபிகையின், கண்ணனின், காதலியின் உள்ளம்தான் தென்பட்டது. சம்பா கீழே இறங்கி வந்தாள். பாதுசாபாக் பூங்காவிற்குச் சென்றாள். புரொஃபசர் வீட்டில் பெரிய கூட்டம். அவள் துணுக்குற்றாள். சில பேச்சுக்கள் அவள் திகைப்பை கிளத்தின. நேரடி நடவடிக்கை கல்கத்தா. கல்கத்தாவில் இரண்டாயிரம் பேர் செத்திருக்கிறார்கள். இதெல்லாம் என்ன? கனவில் யாரோ தன்னை உலுப்பிவிட்டது போலிருந்தது. கௌதமனும் அங்கே இருந்தான். ஏதோ அவசரம் அவசரமாக எழுதி கொண்டிருந்தான். என்ன நடந்தது? பயப்பிராந்தியுடன் அவள் கேட்டாள். உன் லீடர் ஐயாக்களிடத்திலே கேளுங்க சம்பா பேகம், கூடத்திலிருந்த ஒருவன் சொன்னான். சம்பா திக்பிரமையுடன் திரும்பி திரும்பி பார்த்தாள். என் லீடர்களா? தொண்டை வறண்டது. ஆமாம், உன் தலைவர்கள்தான். மிக ஆர்ப்பாட்டமாக லீக் தலைவருக்கு ஓட்டு போட போனீர்கள் இல்லையா? மற்றொருவன் ஏசினான். சம்பா கௌதமனை பார்த்தாள். ஆனால் அவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். பலர் சம்பாவை முறைத்துப் பார்த்தார்கள். வெறித்த பார்வை. வேறொருவன் ஹரிசங்கர் பக்கம் திரும்பினான். உன் கம்யூனிஸ்ட் பார்ட்டியின் தலைகால் தெரியாமல் போகிற போக்கை பார்த்தாயா? பாகிஸ்தானின் கோரிக்கை பொதுமக்களின் கோரிக்கையாம். நாம் அமைதியை விரும்புகிறோம், கௌதமன் திரும்ப திரும்பச் சொன்னான். அமைதி, சாந்தி, தூ! இந்த காந்தியவாதிகளைப் போன்ற ஃப்ராடு மோசடிக்காரர்களை வேறெங்கும் பார்க்க முடியாது, மற்றொருவன் சாடினான். சம்பாவால் அங்கு நிற்க முடியவில்லை. திரும்பி வந்து விட்டாள். கைலாஸ் ஹாஸ்டலில் அவசர கூட்டத்தை கட்சி யூனியன் கூட்டியிருந்தது. சம்பா அதை கடந்து போனாள். சான்பாக் மாளிகையிலிருந்து வாத்திய இசை வெளிப்பட்டது. ராய் பீகாரிலால் ரோடிலிருந்து எதிர்பட்ட வீடுகளை பார்த்தாள். அவளை எதிர்கொள்ள எந்த வீட்டுக் கதவும் திறந்திருக்கவில்லை. மறுநாள் காலையில் சம்பா கேள்விப்பட்டாள். அந்த குழுவினர் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு கல்கத்தாவிற்கு போய் சேர்ந்திருக்கிறார்கள். நிர்மலா, தலையத், தஹ்மினா எல்லோருமே போயிருக்கிறார்கள். அவள் மட்டும் தங்கியிருக்கிறாள். மாதங்கள் கடந்தன. அந்த குழுவினர் கல்கத்தாவிலிருந்து மற்ற வங்காள பகுதிகளிலும் பீகாரிலும் அமைதி அமைதி என்று பிரச்சாரம் செய்து கொண்டு சுற்றி வந்தார்கள். இரவில் காந்திஜியுடன் அமர்ந்து ரகுபதி ராகவ ராஜாராம் பாடி பஜனை செய்வார்கள். பகலில் காயமடைந்தவர்களுக்கு மருந்து போட்டு கட்டுவார்கள். பெண்கள் ஊர் திரும்பிவிட்டார்கள். லக்னோ வாழ்க்கை எப்போதும் போல் தொடர்ந்தது. ஒரு நாள் பத்திரிகையில் சம்பா படித்தாள். பீகாரில் பல்கு நதிக்கரையில் கலகக்காரர்கள் சில அமைதி தொண்டர்களை தாக்கியிருக்கிறார்கள். தாக்கப்பட்டவர்களில் கமால், கௌதம், ஹரிசங்கர். சம்பா பதறிப்போனாள். உடனே சைக்கிளில் குல்ஃபிசான் மாளிகைக்கு விரைந்தாள். கேட் பக்கத்தில் ஸ்டேஷன் வேன் நின்று கொண்டிருந்தது. சாமான்களை ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். தஹ்மினா, தலையத், நிர்மலா மூவரும் புறப்பட தயாராக இருந்தார்கள்.
தஹ்மினா தகவல் தெரிவித்தாள். நல்ல காலமாக ஹரிசங்கரின் சித்தப்பா கயாவில் இருந்தாராம். காயமடைந்தவர்களை காரில் ஏற்றிக்கொண்டு கோரக்பூர் போய் சேர்ந்தாராம். அங்கே அவர் சிவில் சர்ஜன். இப்போது நாங்கள் கோரக்பூர் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். சம்பா, நீயும் வாயேன், தஹ்மினா சொன்னாள். நீ கொஞ்ச நாளாகவே இங்கு வருவதில்லையே. உனக்கு நிறைய வேலை இருக்கும் என்று நினைத்தோம். காலேஜ் தான் மூடியாகிவிட்டதே. எங்களோடு வா, போகலாம். திரும்பும்போது உன்னை பனாரஸில் விட்டு வருகிறோம். ஆக சம்பாவை அந்த குழு திரும்ப அழைத்துக் கொண்டது. மூன்று வாலிபர்களும் கோரக்பூர் சிவில் சர்ஜனின் பங்களாவின் பின்பக்கத்து வராந்தாவில் படுத்துக்கொண்டு தொண்டை வலி எடுக்க கத்தி பாடிக் கொண்டிருந்தார்கள். மூவரும் காயமடைந்தவர்கள். பகல் பூராவும் தெரிந்த பாட்டுக்களை பாடி பாடி பொழுதுபோக்குவதுதான் வேலை. கௌதமன் தினமும் கிடைக்கும் செய்திகளுக்கு ஏற்ப தன் வருங்கால திட்டத்தை மாற்றிக்கொண்டிருந்தான். இடது கை விரல்களில் பிளாஸ்டர் போடப்பட்டிருந்தது. விசனத்தோடு ஏங்கலானான். இந்த மூன்று விரல்களும் பழையபடி சரியாகுமா? பயன்படுமா? ஒரு நாள் கத்திவிட்டான். சம்பா, இனி நான் பியானோ வாசிக்கவே முடியாது, தெரியுமா உனக்கு? ஏன் வாசிக்க முடியாது? மார்பிட் நோயாளி நிலையில் சினுங்கிக் கொண்டிருக்காதே, கமால் சாடினான். அவனுக்கு முழங்கால் எலும்பில் முறிவு. மூவரும் நடனமாடக்கூடிய நிலைமையை பெற்றதும் ஊர் திரும்ப ஆயத்தமானார்கள். வாங்கப்பா, கொஞ்ச தூரம் ஊர் சுற்றி விட்டு வரலாம். இனிமேல் இங்கே எப்போது வரப்போகிறோமோ? கமால் அழைத்தான். இவன் இப்போதெல்லாம் அதிகம் பேசுவதில்லை, ஏதோ சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் கௌதமனை மனநோயாளித்தனம் காட்டாதே என்று உபதேசிக்கிறான். நாம் இந்த பக்கத்து கிராமப்புற நிலைமையையும் காண வேண்டும். மிர்ஜாப்பூர் போவோம். அங்குதான் நம் டிரைவர் மனைவி கம்ரூன் பிறந்தகம் இருக்கிறது. பார்த்துவிட்டு வரலாம். இங்கு போக்குவரத்துக்கு யானைதான் வாகன வசதி. அனைவரும் யானையில் அமர்ந்து கபிலவஸ்து சென்றார்கள். கிராம மக்கள் அவர்களை வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். கமால் மிக சிரத்தையாக ஒரு பாறையை தன் துவாலையால் துடைத்தான். இப்போது புத்தர் காலத்தில் இருந்த தாமரை பொய்கை, பொன்னிறமான்கள், சோலைகள், மலர்கொடிகள் எல்லாம் எங்கே போயின? சம்பா தனக்குள் கேட்டுக்கொண்டாள். படு அமைதியப்பா, கமால் பயந்த குரலில் சொன்னான். ஆழ்ந்த அமைதிதான். திரும்பிப் போகலாம். யானைகள் காத்திருக்கின்றன. ஹரிசங்கரின் அறிவிப்பு. கமால் முகம் கவிழ்ந்து அமர்ந்திருந்தான். சங்கர், வரலாறு என்பதே பெரிய மோசடி. அது நம்மை தொடர்ந்து வழக்கமாக வஞ்சித்து வருகிறது. கமால் உள்ளம் சோம்பிச் சொன்னான். சரியாகச் சொன்னாய். எப்போதும் போலவே ஹரிசங்கர் அவன் பேச்சை ஆதரித்தான். அவர்கள் மெல்ல நடந்து யானைகளிடம் சென்றார்கள். அவர்களுடைய நிழல்கள் விசித்திரமாக தோற்றமளித்தன. அக்னி நதி தொடரும்.